ஓம் முருகா. என் அன்பு பிள்ளையே, உன்னிடம் அவசரமாக இப்பொழுது நான் பேச வேண்டும் பிள்ளையே. சந்தோஷத்தில் நீ திக்கு முக்காட போகின்றாய். நிச்சயம் ஒவ்வொரு நாளும் உனக்கென அருளின் புதிய துவக்கம்தான். இன்னும் இந்த நாளை நீ அர்த்தமுள்ளதாக்குவது உன் மன உறுதியும் செயலும் தான் பிள்ளையே. மனதை தேவையற்ற சிந்தனைகளில் நீ அலைய விடாதே. அமைதியுடன் உன் முன்னேற்றத்திற்கான முயற்சிகளில் நிலைத்து இரு. நான் உன்னோடு இருந்து எப்போதும் துணை நிற்பேன். என் அருளின் ஒளி உன் வழியை வழி நடத்தும். நிச்சயம் உன்னுடைய வாழ்க்கை சிறப்பாகவே நான் அமைத்து கொடுப்பேன். அதை உருவாக்கும் சக்தியும் உன்னுடைய கையிலேயே இருக்கின்றது தங்கமே. எப்போதும் நினைவில் கொள், இந்த பிரபஞ்சமும் நானும் உன்னுடன் ஒன்றாக இருக்கிறோம். மனம் மாயை என்பதை அறிந்து விழிப்புடன் இரு. அப்போது உன் வாழ்க்கை தெய்வீக ஒளியாக மலரும். பேச்சளவிற்கு உருகுபவர்களும் உபதேசம் சொல்பவர்களும் கருணை கடலாக இருப்பவர்களும் கூட உனது துன்பம் வரும்போது காணாமல் போகலாம். ஆனால் நீ மனதில் உறுதியாக நினைத்துக்கொள், உன்னை ஒருபோதும் கை விடாமல் காக்கிறவன் நான், உன் கந்தன். நீ என் மீது கோபித்துக் கொண்டு இருக்கின்றாய். என் கஷ்டம் போகவில்லை என்று வருந்துகின்றாய். ஆனால் என் பிள்ளையே, நீ தற்போது உன் கர்ம வினையின் முடிவில் நிற்கின்றாய். அந்த வினையின் கடைசி நிழல் உன்னை சுற்றி நிற்கின்றது. அது கரைந்துவிட இன்னும் சில காலம் மட்டுமே. துன்பம் மீளாமல் இருக்கிறது என்று நினைத்தால் அது உன் வினையின் முடிவை நெருங்குகின்ற நேரத்தின் அடையாளம். எனவே போராடாமல் அமைதியாக ஏற்றுக்கொள். என்னை நம்பு. ஏனெனில் என்னை நம்பும் இதயத்தில் கவலைக்கு இடமில்லை. நீ அமைதியாக இரு. காலங்கள் ஓடினாலும் கர்மவினை உன்னை விட்டு போகாது. அது உன் கடந்த செயல்களில் உன்னை பின் தொடரும் தங்கமே. ஆனால் பயப்படாதே. உனக்கான நல்ல வழியை நான் புகட்டி உன்னை சந்தோஷத்தில் திக்கு முக்காட வைக்கப் போகின்றேன். நீ ஆனந்தமாக இருந்தாலே எனக்கு போதும். ஆனந்தம் எப்பொழுது வருகின்றது? உனது தேவைகள் அனைத்தும் நிறைவேறிய பிறகு தானே வருகின்றது. அனைத்தையும் நிறைவேற்றி நான் கொடுக்க போகின்றேன். நீ சந்தோஷமாக இருக்க போகின்றாய். ஓம் முருகா.